ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா மானந்த வாகிமான் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் முப்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் நவாக்னி சக்கரத்தை வைத்து அம்பிகையை வழிபடுகிறார்களோ அவர்களுள் உள்ளொளி தோன்றும். உள்ளொளி தோன்றிய பின் அவர்கள் பற்றற்ற நிலையில் இருப்பார்கள் என்று உறுதிபட கூறுகிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். கேடில்லை காணும் கிளர் ஒளி கண்டபின், நாடில்லை காணும் நாள் முதல் அற்றபின், மாடில்லை காணும் வரும் வழி கண்டபின், காடில்லை காணும் கருத்துள் இடத்துக்கே. கேடில்லை காணும் கிளரொளி கண்டபின். காணும் கிளரொளி கண்டபின் என்றால் நவாக்னி சக்கர பூஜையின் ஒன்றி உள்ளத்தில் பரந்தெழும் ஆன்ம ஒளியை எவர் ஒருவர் காண்கிறார்களோ, அதாவது நம்முடைய மூலக்கணலை மேலெழச் செய்து உடங்கெங்கும் விரித்து பரவும் முயற்சியில் ஈடுபடும் பொழுது நம்முள் ஜோதி ஒளியை நாம் காணலாம். இதனால் நம் உடம்புக்கு துன்பமே வராது, நீண்ட ஆயுள் வரை. நாடில்லை காணும் நாள் முதல் அற்றபின். இந்த நிலை கைகூடியவர்களுக்கு நாடு வீடு என தனித்தனியாக எதுவும் இருக்காது. எல்லா நாடும் அவர்களுடையதே. அவர்கள் சென்று வர கூடிய எல்லா தேசங்களும் நாளோ கிழமையோ விரதங்களோ இவையெல்லாம் அவர்களுக்கு கிடையாது. ஏனெனில் அவர்கள் உள்ளொளியை கண்டுவிட்டார்கள். மாடில்லை காணும் வரும் வழி கண்டபின், மாடு மனைவி மக்கள் ஆஹ் இது போன்ற சுற்றம் எல்லாம் அவர்களுக்கு இல்லை. கீழ் மேல் என்ற பேதம் எல்லாம் அற்று இருப்பார்கள். காடில்லை காணும் கருத்துள் இடத்துக்கே. அமுதேஸ்வரியின் அருளை பெரும் வழி அறிந்து கொண்டவர்களுக்கு, அதாவது வரும் வழி கண்டபின் ஒரு துன்பமும் வாழ்க்கையில் இல்லை. எனவே அவர்கள் இந்த நிலையை பெற தினமும் முயற்சியுங்கள் என்று அறிவுரை கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் கேடில்லை காணும் கிளரொளி கண்டபின், நாடில்லை காணும் நாளொளி அற்றபின், மாடில்லை காணும் வரும் வழி கண்டபின், காடில்லை காணும் கருத்துள் இடத்திற்கே.
காணும் கிளர் ஒளி கண்டபின், அதாவது நவாக்ரி சக்கர பூஜையின் மூலமாக உள்ளத்தில் பறந்தெழுகின்ற ஆன்ம ஒளியை எவர் ஒருவர் கண்டுவிட்டார்களோ, அதாவது அவர்களுடைய மூலக்கலனை மேலெழச் செய்து உடம்பெங்கும் பரவச் செய்து தன்னுள் ஜோதியை கண்டு கண்டவர்கள். இதனால் அந்த உடம்பிற்கு ஒரு துன்பமும் வராது. இந்த நிலை கைகூடியவர்களுக்கு நாடு வீடு என தனித்தனியாக எதுவும் இருக்காது. எல்லா நாடும் அவர்களுடையதே, அவர்கள் சென்று வரக்கூடியதுதான். அவர்களுக்கு இந்த நாள், கிழமை, விரதங்கள் இவை எல்லாம் கிடையாது. மாடு, மனைவி, மக்கள் என்று சுற்றம் இல்லை, கீழ் மேல் என்ற பேதம் இல்லை. அமுதேஸ்வரியின் அருளை பெறும் வழியறிந்து நவாகிரி சக்கரம் மூலம் எவர் உள்ளொளி கண்டுவிட்டார்களோ அவருக்கு பற்றற்ற நிலை வந்துவிடும். எனவே நவாகிரி சக்கரத்தை வைத்து அம்பிகையை வழிபடுவதாக என திருமூலர் அறிவுரை கூறுகிறார். ஓம் நமச்சிவாய.